ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஆன்மீக ஞான யோகத்தின் ஜோதிடர். நீங்கள் அனைவரும் அழைத்தீர்களா அல்லது பாப்தாதா உங்கள் அனைவரையும் அழைத்திருக்கிறார்களா? யார் யாரை அழைத்தது? எந்த குழந்தைகள் தந்தையினுடைய காரியத்தில் நிமித்தமாக ஆகியிருக்காங்களோ அவங்க தான். நாம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சதா தயார் நிலையில் மற்றும் அனைத்து சேவையும் செய்பவராக, அதாவது ஆல்ரவுண்டராக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நினைவில் வைக்கணும். ஒருவேளை இந்த இரு விஷயங்கள் அனைவரிடம் வந்துவிட்டால் சேவையினுடைய பிரமாணம் சிரேஷ்டமானதாக வெளிப்படும். ஆனால் இந்த விஷயங்கள் வரிசைக்கிரமமான முயற்சியினுடைய அனுசாரமே இருக்குது. நான் என்ன செயல் செய்வேனோ என்னை பார்த்து மற்ற அனைவரும் செய்வாங்க அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை நிமித்தமாக ஆகியிருக்கும் குழந்தைகளாகிய நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நாடக மேடையில் அனைவருடைய முன்னிலையில் நான் நடிப்பை நடித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு நேரமும் புரிந்து கொள்ளுங்கள். ஒன்று தனக்குத்தானே ஒத்திகை பார்த்தல், மற்றொன்று மேடையில் அனைவருடைய முன்னிலையில் நடிப்பை நடித்தல். மேடையில் நடிப்பவர்களுக்கு தன் மீது எவ்வளவு கவனம் இருக்குது, ஒவ்வொரு நடிப்பிலும் ஒவ்வொரு தருணமும் கவனம் இருக்குதா? கரங்கள் மீது, கால்கள் மீது, கண்கள் மீது மற்றும் அனைத்தின் மீதும் கவனம் இருக்குதா? ஒருவேளை ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்பட்டால் நடிகனுடைய நடிப்பு சோபிக்காது. அவ்வாறு தன்னை புரிந்து கொண்டு செயல்படணும். மூன்று நிமிடத்திற்கான பாடலை பதிவு செய்யும் பொழுது எவ்வளவு கவனமாக இருக்கிறாங்க. நீங்கள் அனைவரும் கூட தங்களது இருபத்தோரு பிறவிகளுக்கானவற்றை பதிவு செய்து கொண்டிருக்கீங்க. பதிவு செய்யும் நேரத்தில் மிகுந்த கவனம் வைக்கணும். பதிவு செய்யும் பொழுது சிறிது ஏற்ற இறக்கம் ஏற்பட்டாலும் அந்த ஒளி நாடா உபயோகமற்றதாக ஆகிடும். இருபத்தோரு பிறவிகளுக்காக சத்தியுக ராஜ்யத்திற்காக நீங்கள் செய்யும் பதிவும் உபயோகமற்றதாக ஆகிடக்கூடாது. சரியாக பதியவில்லை எனில் பிறகு தூரம் சென்றுடுவாங்க. நம்முடைய ஒவ்வொரு செயலின் மீதும் அனைவருடைய கண்கள் இருக்குது அப்படிங்கிறது நினைவில் இருக்கணும். தன்னை அனைவரும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதை உணரும் பொழுது விசேஷ கவனம் செலுத்துகிறாங்க. பார்க்குறவங்க எவரும் இல்லை அப்படின்னா கவனக்குறைவு ஏற்படுது. தனிமையில் ஏதாவது செய்தாலும் சிருஷ்டினுடைய முன்னிலையில் இருக்கிறேன், முழு சிருஷ்டினுடைய ஆத்மாக்கள் நாலாபுறங்களில் இருந்தும் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு எப்பொழுதுமே நினைக்கணும். ஒருவேளை ஒவ்வொரு மலரும் அத்தகைய சம்பூர்ணமானதாக மற்றும் அழகானதாக ஆகிட்டா இந்த தோட்டத்தினுடைய நறுமணம் எவ்வளவு பரவும். ஆனால் ஏன் நறுமணம் பரவுவதில்லை? அதற்கான காரணம் என்ன?
நறுமணத்தின் கூடவே அவ்வப்பொழுது நடுவில் வேறு பல விஷயங்களும் வந்துடுது. எவ்வளவுதான் நறுமணம் இருந்தாலும் துர்நாற்றம் நறுமணத்தை விட விரைவாக பரவக்கூடியதாக இருக்குது. அந்த சிறிதளவு நாற்றம் நறுமணம் முழுவதையும் அகற்றிவிடுது. அழிவற்ற நறுமணம் உடையவர்களே சதா ரோஜா மலர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஒன்று சதா ரோஜா, இரண்டாவது வகை ரோஜா, மூன்றாவது வகை ஆன்மீக ரோஜா. ஆன்மீக ரோஜா மலர்களே முதல் தரமானவங்க. ஆன்மீக ரோஜா மலர்கள் ஆத்மஸ்திதியில் இருப்பாங்க. மேலும் எப்பொழுதும் பரமாத்மானுடைய அருகாமையில் இருப்பாங்க. இரண்டாம் தர ரோஜா மலர்கள் சேவை மிக நன்றாக செய்கிறாங்க. இருந்தாலும் ஆன்மீக ஸ்திதியில் குறை இருக்குது. சேவையில் தாரணையில் சிறப்பாக இருக்கிறாங்க. சமஸ்காரம் குளிர்ந்த தன்மையுடையதாக இருக்குது. நீங்கள் தன்னை என்ன நினைக்கிறீங்க? எந்த ரக மலர் அப்படின்னு நினைக்கிறீங்க? முட்கள் இங்கு இருக்க முடியாது. அனைவருமே ரோஜா மலர்கள் தான். இருந்தாலும் ரோஜாவில கூட வித்தியாசம் இருக்கு. ஆன்மீக ரோஜா மலர்களினுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? உங்களது நெற்றினுடைய ரேகையை கண்டறிய தெரியுதா? ஜோதிடர் ஆகிவிட்டீர்களா அல்லது இல்லையா? பாப்தாதா அளிக்கும் ஞானம் மற்றும் யோகத்தின் ஜோதிட கல்வி மூலம் என்ன பார்க்குறீங்க? ஒவ்வொருவருடைய முகத்தின் மூலம், கண்கள் மூலம், நெற்றி மூலம் அறிய முடியுது. இதிலும் விசேஷமாக நெற்றி மற்றும் கண்கள் வாயிலாக அறிய முடியுது. நீங்கள் ஜோதிடராகி ஒவ்வொருவரையும் அறிய முடியுதா? கண்களில் மற்றும் நெற்றியில் அந்த ரேகைகள் கண்டிப்பாக இருக்குது. ஒருவரை கண்டறிவதுவே ஜோதிட கல்வியாகும். இந்த கண்டறிவதற்கான கல்வியானது பலரிடம் குறைவாகவே இருக்குது. ஞானம் மற்றும் யோகத்தை கற்கிறாங்க. இருந்தாலும் இந்த கண்டறியக்கூடிய ஜோதிட கல்வியையும் அறிந்து கொள்ளணும். எவரேனும் உங்கள் முன் வந்தால் நீங்கள் ஒரு நொடியில அவர்களுடைய மூன்று காலங்களையும் அறிந்து விடணும். அதாவது கடந்த காலத்தில் அவர்களது வாழ்க்கை என்னவாக இருந்தது, மேலும் நிகழ்காலத்தில் அவர்களது விருத்தி, திருஷ்டி மற்றும் எதிர்காலத்தில் எந்தளவு அவர்கள் தனது பிராப்தியை உருவாக்க முடியும் என்பதை அறிய வேண்டும். அதை அறியக்கூடிய பயிற்சி வேண்டும். இந்த கண்டறிவதற்கான ஞானம் மிகவும் குறைவாகவே உள்ளது. இந்த குறையை இப்பொழுது நிவர்த்தி செய்யணும். வரப்போகும் காலத்தில் ஒருவேளை இந்த குணம் இல்லாதிருந்தால், குறை இருந்தால் ஏமாற்றத்திற்கு உள்ளாகு ஆவீங்க. உள்ளொன்றும் புறமொன்றும் இருக்கும்படியான அநேக ஆத்மாக்கள் உங்கள் முன் வருவாங்க, சோதிப்பதற்காக வருவாங்க. ஏன்னா இவர்கள் மனப்பாடம் செய்ததை மட்டும் கூறுகின்றனர் என்று பலர் நினைக்கிறாங்க.
அதனால பலர் வேடம் தரித்து செயற்கையான உருவில் அறிவதற்காக வருவாங்க, வெவ்வேறு உருவில் வருவாங்க. ஆகையினால இவர் எதற்காக வந்துள்ளார், இவரது விருத்தி எத்தகையது அப்படிங்கிறத கவனத்தோடு அறியணும். மேலும் அசுத்தமான ஆத்மாக்களிடம் கூட மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அத்தகையோர் அதிகமாக இருப்பாங்க. நாளுக்கு நாள் பாவ ஆத்மாக்கள் அதிகரிக்கின்றனர். ஆபத்துகள், அகால மரணங்கள், பாவ செயல்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய பூர்த்தி அடையாத விருப்பங்களுக்காக அசுத்த ஆத்மாக்களினுடைய உருவில அலையிறாங்க. ஆகையினால இதிலும் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாருக்குள்ளாவது அசுத்த ஆத்மா பிரவேசித்து விட்டால் அதை விரட்டுவதற்காக புகை போடுவாங்க, சூடு வைப்பாங்க, மிளகாய் வற்றல் உண்ண கொடுப்பாங்க. நீங்கள் அனைவரும் யோக அக்னியை பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு கர்ம இயந்திரமாக யோக அக்னியில எரிக்கணும். பிறகு எதுவும் யுத்தம் செய்ய இயலாது. கொஞ்சம் ஏதாவது தளர்வு ஏற்பட்டால், ஏதாவது ஒரு கர்மேந்திரியம் தளர்வுற்று இருந்தாலும் பிறகு பிரவேசித்துவிடும். அந்த அசுத்த ஆத்மாக்களும் கூட மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அந்த மாயையினுடைய சக்தியும் குறைந்ததல்ல. இதில் மிகவும் கவனம் தேவை. மேலும் பல இயற்கையினுடைய ஆபத்துகள் கூட தனது காரியத்தை செய்யும். அதை எதிர்கொள்வதற்காக தனக்குள் ஈஸ்வரிய சக்தியை தாரணை செய்ய வேண்டும். அந்த சமயம் அன்பு செலுத்தக்கூடாது. அந்த சமயம் சக்தி ரூபமாயிருத்தல் வேண்டும். அதுதான் அவசியம். எந்த நேரம் அன்பு மூர்த்தியாக, எந்த நேரம் சக்தி ரூபமாக ஆக வேண்டும் என்பதை கூட சிந்திக்க வேண்டும். இந்த அனைத்து விஷயங்களிலும் சக்தி ரூபத்தில் இருத்தல் அவசியமாகும். ஒருவேளை அத்தகையதொருவர் வந்தால் அவரிடம் அதிக அன்பு செலுத்தினால் ஏதாவது தீங்கு ஏற்பட்டுவிடும். பாப்தாதா மற்றும் தெய்வீக குடும்பத்தினரிடம் அன்பு செலுத்த வேண்டும். மற்ற அனைவரையும் சக்தி ரூபத்திலேயே எதிர்கொள்ள வேண்டும். சில குழந்தைகள் கவனக்குறைவினால் அவர்களுடைய அன்புக்கு வசமாகி விடுகின்றனர். அந்த அன்பு அதிகரித்து பலகீனமாக ஆகிறது. ஆகையால் இப்போது சக்தி ரூபத்தினுடைய அவசியம் தேவை. பாரத மாதா சக்தியினுடைய அவதாரம் என்ற இறுதி நேர முழக்கத்திற்கான புகழ் இருக்குது. கோபிகை மாதா என்று சொல்லப்படுவது கிடையாது. சக்தி ரூபத்தினுடைய நடிப்பிற்கான நேரம் இது. கோபியர்கள் என்ற ரூபம் சாக்காரத்தில் இருந்தது. இப்பொழுது அவ்யக்த ரூபத்தில் சக்தியின் நடிப்பே இருத்தல் வேண்டும். ஒவ்வொருவரும் தனது சக்தி ரூபத்தில் நிலைத்திருந்தீர்கள் எனில் அனைவருடைய சக்தியும் ஒன்றிணைந்து அதிசயம் செய்து காண்பித்துவிடும். நினைவு சின்னமாக இறுதி நேர சித்திரம் என்னவாக காண்பிக்கப்பட்டுள்ளது? மலையை தூக்குவதற்கு விரல் கொடுத்ததாக காண்பிக்கப்பட்டுள்ளது. சக்தி என்று விரலையே கொடுக்கணும். இதன் மூலமே கலியுக மலை அழிந்து போகும். இதற்கு ஒவ்வொருவருடைய விரலும் தேவையாக உள்ளது. இப்பொழுது அந்த விரலை முழுமையாக கொடுக்கவில்லை. விரல் அவசியம் கொடுக்கறாங்க. ஆனால் சிலருடையது அவ்வப்பொழுது நேராக உள்ளது, சிலருடையது அவ்வப்போது வளைந்திருக்குது.
எப்பொழுது முழுமையாக விரல் கொடுப்பீங்களோ அப்பொழுதே பிரபாவம் ஏற்படும். ஒன்று போல் விரல் கொடுக்க வேண்டும். இந்த கலியுக மலையை தூக்க விரைவில் விரை விரல் கொடுத்து பிறகு சத்தியுக உலகை கொணர வேண்டும். சாக்காரமானவரிடம் அன்பு இருக்குது அப்படின்னா மிக விரைவாக இந்த பழைய உலகத்தில் நின்று செல்வதற்கான ஏற்பாடு செய்யுங்கள். இப்பொழுது சேவை எங்கே முடிந்திருக்குது என நீங்கள் சொல்வீர்கள். ஆனால் சேவை கூட எதற்காக தடைப்பட்டு இருக்குது? ஒருவேளை நீங்கள் ஒவ்வொருவரும் சக்தி ரூபத்தில் நிலைத்து விட்டால் மறந்து போய் அலைந்து கொண்டிருக்கும் உங்களுடைய பக்தர்கள் விரும்பாமலேயே காந்தத்தின் முன் வந்துடுவர். தாமதமாகாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.